இருக்குமா கடன் பிரச்சனை அப்படின்னாலுமே தீராத கடன் ஒன்று இருக்குது தீர்ற கடன் ஒன்று இருக்குது கடன் அப்படின்னா முதல்ல அதை சொல்லிட்டு சொன்னால் தான் நல்லாயிருக்கும் கடன் அப்படின்னா இப்போதான் நமக்கு வந்து கடன்னா பணம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கலாம் ஆதி காலத்துலேருந்தே கடன்னா பணத்துக்கும் கடனுக்கும் சம தீர்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு பரிகாரம் இருந்தாலும் ஒரு எளிமையான பரிகாரத்தை நம்ம ரொம்ப பிரமாதமாக அப்படி இப்படிலாம் எதுவும் தேவையில்லை சராசரியாக வச்சுட்டு ஒரு பூ வச்சுக்கலாம் ஒரு ஊதுபத்தி காட்டிக்கலாம் நமக்கு வெள்ளி செவ்வாய் கும்பிடும் போது பெருங்கடனா இருக்கிறோம் இப்போ உதாரணத்துக்கு நமக்கு வந்து வீட்டு சம்பந்தமா கடன் ஆயிருக்கிறோம் இல்ல ஒரு கார் சம்பந்தமா கடன் ஆயிருக்கோம் கொண்டு போக முடியாது இந்த மாதிரி பண்ணலாம் ஒரு ஒரு விஷயம் இருக்கு எப்படின்னா நமக்கு இப்போ ஒரு கடன் சம்மந்தப்பட்டவரை சந்திக்க போறோம் நம்ம கடன் வாங்கிட்டோம் ரொம்ப பிரச்சனையா இருக்குது அவரை சந்தி போய் பேசணும் இல்லையா நம்மளால் இப்ப கட்ட முடியலன்னு ஏதோ ஒரு பதில் கொடுக்கறதுக்கு நேரில் போகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டால் வாழ்க நலம் ஆமாக்யா ஐஸ்வரிய தேவி நமோ நமக வேணக்கம் சார் வணக்கம் எப்படி வாழ்கா நல்லா இருக்குமா இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுடைய நேர்களுக்காக இந்த தீராத கடன் பிரச்சனை எங்களுக்கு தீரணும் இதற்கு ஏதாவது ஒரு வழி இருந்தா எங்களுக்காக சொல்லுங்க சார் இருக்குமா கடன் பிரச்சனை அப்படின்னாலுமே தீராத கடன் ஒன்று இருக்கு தீர்ற கடன் ஒன்று இருக்கு கடன் அப்படின்னா முதல்ல அதை சொல்லிட்டு சொன்னா தான் நல்லாயிருக்கும் கடன் அப்படின்னா இப்போதான் நமக்கு வந்து கடன்னா பணம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம் ஆதி காலத்துலேருந்தே கடன்னா பணத்துக்கும் கடனுக்கும் சம்மந்தமே இல்லை கடன் எதுன்னா கடமையை சரியா செய்யலைன்னா அதுக்கு பேர் கடன் இப்போ வந்து பெத்த கடன்னு சொல்லுவாங்க தெரியுமா பெத்த கடனை நான் தீக்கணும் அப்படின்னா அவங்கள படிக்க வைக்கிறதோ இல்லை அல்லது வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறதோ இதெல்லாம் பெத்த கடன் சொல்லுவாங்க கடன்ன்றது அதை சார்ந்து தான் வந்தது பணம் சம்மந்தப்பட்ட இதுக்கு வந்து கடன் கிடையாது ஆனால் அதை கொண்டு வந்துட்டோம் நம்ம இப்போ சமீபத்தில் இது எல்லாருக்குமே இது ஒரு பெரிய பிரச்சனை கடன் இல்லாதவர்கள் எதுவுமே யாருமே இல்லைன்னு சொல்லலாம் ஆமாம் அல்ல இந்த கடன் தீர்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு பரிகாரம் தானே ஒரு எளிமையான பரிகாரத்தை நம்ம தேர்ந்தெடுக்கலாம் கடையில் போய் இடம்புரி சங்குன்னு ஒரு சங்கு இருக்கு இப்போ எப்படி வலம்புரி சங்கு நம்ம ஃபேமஸாக பேசுகிறோம் அதே மாதிரி இடம்புரி சங்குன்னு ஒன்று இருக்கும் அதில் ஊது சங்குன்னு ஒரு சங்கு இருக்கும் அது எல்லா இடத்துலையுமே எளிமையாக கிடைக்கிறது தான் பீச்சுங்களில் பீச்செல்லாம் போனால் நிறைய கிடைக்கும் இல்லைனாலும் இப்போ நிறைய கடைங்களில் வந்துடுச்சு அது வலம்புரி சங்கு இடம்புரி சங்கு இடம்புரியில் ஊது சங்கு அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை அதில் ஒரு சின்ன ஓட்டாக இருக்கும் ஊதுவாங்க அதிலே குட்டி சங்கெலாம் வந்துடுது ஒரு முந்நூறுவா அளவுக்குலாம் இருக்குது ஆன்லைன்லேயே கூட இப்போலாம் கிடைக்க ஆரம்பிச்சிடுச்சு அதுக்கு பேர் ஊது சங்கு இல்லை இடம்புரி சங்கு வலம்புரி இல்லை நிறைய பேர் சங்குன்னொன்னா வலம்புரிக்கு போயிடுவாங்க வலம்புரி கிடையாது இடம்புரி சங்கு வாங்கிக்கணும் இடம்புரி சங்கை வாங்கி நம்ம என்ன பண்ணணும் முதல்ல அதை அந்த கோமியத்தில் ஊற வச்சுக்கணும் ஒரு நாள் முறம் அதை கோமியத்தில் ஊற வச்சுக்கணும் அந்த இடம்புரி சங்கை அதுக்கப்புறம் எடுத்து நல்லா நல்ல தண்ணியில் அலம்பி பன்னீரில் அலம்பி எடுத்து தொடச்சி வெயிலில் காய வைக்கணும் நல்ல வெயில் சூரியனுடைய அம்சம் அதில் முழுசாக படணும் ஒரு நாள் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து அதிமதுரம்னு ஒரு பொருள் இருக்கு தெரியுமா அந்த நாட்டு மருந்துக்கடல கிடைக்கும் அதிமதுரம்னு சொல்லுவாங்க அந்த அதிமதுரத்தை அதுல போட்டுட்ருக்கணும் சின்ன சின்னதாக அது வாங்கும் போதே குச்சி குச்சா தான் வாங்குற மாதிரி ஒரு விரல் கணத்துக்கு தான் இருக்கும் அது அதை வாங்கி அதை நல்லா தட்டணும் அது முழு சாப்பிட தட்டினா சக்கை மாதிரி பிரியும் அது இந்த இஞ்சி தட்டுற மாதிரி தட்டிக்கணும் சக்கை மாதிரி பிரியும் அதை எடுத்து அந்த சங்கோடி அந்த வாய் இருக்கும் இல்லையா அதில் போடணும் அடுத்தது வால் மிளகுனு நாட்டு மருந்துக்கடல கிடைக்கும் அதுவும் அந்த வால் மிளகு கொஞ்சம் வெண்கடுகு இதுவும் நாட்டு மருந்தில் கிடைக்கிறது தான் எல்லாம் ஈஸியான ஒன்று தான் இது இந்த மூணு பொருளையும் அதில் போட்டுடணும் போட்டுட்டு கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு அதில் போட்டு அதை எடுத்து ஒரு நல்ல துணியில் சுற்றணும் அந்த துணி கூட எப்படின்னா சின்ன பட்டு துணி வேணும் அவ்வளோக்கு போக வேண்டாம் அதே நாட்டு மருந்துகளில் பட்டுன்னு கேட்டால் தருவாங்க ஐம்பது ரூபா தான் அது விலை ஒரு பட்டு கர்ச்சீஃப் மாதிரி இருக்கும் நல்லா பட்டு துணி மாதிரி இருக்கும் அதில் நல்லா கட்டி முடிஞ்சு போட்டு அதுக்கு ஒரு சந்தனமும் போட்டும் வச்சு சாமிகிட்ட வச்சு பூஜை பண்ண வேண்டியது தான் பூஜைன்னா ரொம்ப பிரமாதமாக அப்படி இப்படிலாம் எதுவும் தேவையில்ல சராசரியாக வச்சுட்டு ஒரு பூ வச்சுக்கலாம் ஒரு ஊதுபத்தி காட்டிக்கலாம் நமக்கு வெள்ளி செவ்வாய் கும்பிடும் போது அதை கொண்டு வரலாம் அப்போ நமக்கு அந்த அந்த மொத்தம் பொருளும் சரி அது ஒரு வஸ்து மாதிரி ஆகிடும் எல்லாமே சேர்ந்த ஒரு வஸ்து அது வந்து கடன் நிவர்த்திக்கே வழிவகுக்கும் இது வந்து நமக்கு கடன் நிவர்த்தி ஆகும் இப்போ அதே வந்து இப்போ நம்ம வந்து கடன் வந்து நம்ம பெருங்கடனாக இருக்கிறோம் இப்போ உதாரணத்துக்கு நமக்கு வந்து வீட்டு சம்மந்தமாக கடனாக இருக்கிறோம் இல்லை ஒரு கார் சம்மந்தமாக கடனாக இருக்கிறோம் அப்படின்னா மட்டும் கொஞ்சம் அதை மாற்றலாம் எப்படி மாற்றணும்னா வெத்தலை இருக்கு இல்லையா அதில் கரு வெத்தலைன்னு ஒரு வெத்தலை இருக்கும் கரு வெத்தலைன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும் சமீபத்தில் அது பீடா வெத்தலைன்னு கூட சொல்கிறாங்க ஆமாம் ஆக்சுவலாக அது வேறு இது வேறுனாலும் நமக்கு வேறு வழி இல்லைன்னா நமக்கு வந்து பீடா வெத்தலை கூட வாங்கிக்கலாம் அந்த வெத்தலையில் வந்து ஒரு மூணு வெத்தலை வச்சு அதுக்கு மேலே இந்த முடிச்ச வச்சோம்னா இந்த மாதிரி வீட்டு சம்பந்தமான கடன் அல்லது இந்த வாகனங்கள் நம்ம வாங்குறோம் இல்லையா டியூ கட்டிக்கிட்டு வரமே அது சம்பந்தமான கடன் தீர்ணம்னா இப்படி வச்சுக்கணும் இல்ல இல்ல நம்ம பணமாக வெளியில இருந்து வாங்கிருக்கிறோம் அந்த மாதிரி கடன் தீர்றதுக்கு பொதுவாவே வச்சுக்கலாம் இதில் நமக்கு எப்படி ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம் எதை குறிக்குது அப்படின்னா இது இந்த வெள்ளை எள்ளுன்னு ஒரு எள்ளு இருக்கும் அந்த தெரியும் இல்லையா அந்த கருப்பு எல்லு பொதுவா தெரியும் வெள்ளை எள்ளுன்னு ஒரு எள்ளு இருக்கு அந்த வெள்ளை எள்ள ஒரு கிண்ணத்துல கொட்டி அதுல இந்த முடிச்ச வச்சோம்னா எப்பேற்பட்ட கடன்களாக இருந்தாலும் அதாவது தீர்க்க முடியும் சொல்லும் போதே ஒரு வார்த்தை வந்த தீர்க்க முடியாத கடன் அப்படிங்கிறது அந்த தீர்க்க முடியாத கடனை வந்து இந்த வெள்ளை மேல இந்த வஸ்து இந்த வஸ்து நம்ம சொன்ன கலவையெல்லாம் சேர்த்து அந்த முடிச்சா வச்சிருக்கிறோம் இல்லையா அதாவது மேலே வச்சோம் அப்படின்னா தீர்க்க முடியாத கடனெல்லாம் அந்த விஷயம் தீர்த்து கொடுத்துரும் இப்போ நம்ம சொன்னதெல்லாமே பணம் அதாவது ஒரு வீடு க லோன் சம்பந்தமான கடனோ அல்லது நமக்கு ஒரு வாகனம் சம்பந்தமான கடனோ அல்லது தீர்க்கவே முடியாத சம்மந்தமான கடனும் இந்த கடனெல்லாம் நான் இப்படி சொன்ன முறையில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த எல்லை வந்து எப்படின்னா கரெக்டாக வாரத்துக்கு ஒரு வாட்டி மாற்றிடணும் அது நிறைய அதுக்கப்புறம் சந்தேகம் வரும் என்ன பண்ணலான்னு வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த நெல் இந்த எல்லை என்ன பண்ணணும்னா எடுத்து எங்கேயாவது வெளியில தூரமா கால் மாரி படாத குப்பையில போடக்கூடாது கால் மாரி படாத இடத்துல ஓரமா போட்டா எறும்பு எறும்பு சாப்பிட்டு போயிடும் அந்த மாதிரி வந்து நம்ம போட்டு வந்தோம்னா வார வாரம் இதை மாத்தணும் இல்ல வெத்தலையில வச்சு பழக்கிறோம் அப்படின்னா மூணு நாளைக்கு ஒரு வாட்டி அந்த வெத்தலையை மாத்தணும் மூணு நாளைக்கு ஒரு வாட்டி மாத்தணும் இதுல இன்னொரு சூட்சமும் இருக்கு அது எல்லாருக்கும் தெரிஞ்சா செய்யலாம் இல்லைன்னா இல்ல பொதுவா இந்த வெத்தலை போதும் இந்த கடன் தீரணும்னு ஒரு ஆண் பண்றாங்க அப்படின்னா பெண் வெத்தலையை ஒரு பெண் பண்றாங்கன்னா ஆண் வெத்தலை ஆப்போசிட் வெத்தலையே வச்சா நல்லது பட் அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம் ஆண் வெத்தலை பெண் வெத்தல நிறைய பேருக்கு தெரியாது இப்ப வீடியோல கூட போட்டுருக்கேன் பேசியிருக்கேன் ஆண் வெத்தலை பெண் வெத்தலை கண்டுபிடிக்கணும்னு அப்படி வச்சா நல்லது தெரியலன்னா இப்ப பொதுவாக கருவேத்தலைய வச்சு இதை பண்ணிக்கலாம் இன்னொன்னு நமக்கு கடன் தீர்றது மட்டும் இல்லாம பிரச்சனைகளும் சேர்ந்து தீரணும் ஏதாவது இப்போ எல்லாருக்கும் கடன் மட்டும் தான் பிரச்சனை கிடையாது அதனால நிறைய டென்ஷன் பிரஷர் நிறைய இருக்கும் பாரு அது கடன் மீறி ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கும் அந்த மாதிரி பிரச்சனையை தீரணும் அப்படின்னா இந்த நாட்டு சக்கரன்னு ஒன்றும் இப்போ சமீபத்துல நிறைய அது ஃபேமஸ் ஆகிடுச்சு அது ஏற்கனவே அப்போ இருந்தே இருந்தது தான் அந்த நாட்டு சக்கரையை வாங்கி அதை ஒரு கிண்ணத்தில் கொட்டி அதுக்கு மேல இந்த வஸ்து மூட்டையை வைக்கலாம் வச்சோம் அப்படின்னா கடன் தீர்றதும் பிரச்சனை நெருக்கிட்டு நெருக்கின்றிருக்கோம் இல்லையா அதையும் வந்து இதே வஸ்து வச்சு நமக்கு தீர்க்கலாம் இந்த நாட்டு சக்கரைக்கு அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு அதை வச்ச உடனே எப்படி இந்த பிரச்சனைகள் சர்க்கரை நாட்டு சக்கரை பொது சக்கரைங்கிறது நமக்கு வெள்ள சக்கரையை குறிப்பிடுறது அதுதான் நாட்டு சக்கரங்கிறது கொஞ்சம் இந்த வெள்ளத்த மாதிரி இருக்கும் இல்லையா இவ்வளவுதான் அது கொஞ்சம் ஒரு ஸ்பெஷல் இதை விட தாண்டி ஆக்சுவலா கருப்பட்டி தான் நான் சொல்லுவேன் கருப்பட்டில தான் வைக்கணும் கருப்பட்டின்னு நம்ம பேசினோம்னா பத்து இது வருது கருப்பட்டினா என்னதுன்னு கேக்குறாங்க அதுக்கு நாட்டு சக்கரம்னா எல்லாருக்கும் தெரியுது கருப்பட்டி பொடியில தான் அதை வைக்கணுங்கிறது சம்பிரதாயமான ஒரு விஷயம் அது அது இருந்தால் கிடையாது அதனால நாட்டு சக்கரனால் எல்லாருக்கும் புரிஞ்சிடும் அப்படின்றது ஓகே அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன ஏன் இது வைக்கும்போது நம்ம இருக்க இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகளும் தீருது இல்லை எப்படின்னா கடன் அப்படின்னாலுமே அது ஒரு டென்ஷன் தானே நமக்கு எல்லாருக்கும் பதில் சொல்லணும் பதில் சொல்லக்கூடிய விஷயம்லாம் கடன் அதை சரியாக தீர்க்க முடியல இல்லை அதனால் தொந்தரவுகள்ன்றது ஒன்று இன்னொன்று பிரச்சனை கடன் காசுனால் மட்டும் எல்லாருக்கும் பிரச்சனைன்னு சொல்ல முடியாது நிறைய பேருக்கு வேறு வேறு பிரச்சனை இருக்கும் அவங்கள நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கும் அந்த அது வந்து எவ்வளோ காரணத்தை சொல்லலாம் வெறும் பணம் இல்லாமல் வேற வேலை செய்கிறத்துல ஒரு நெருக்கடி இருக்கலாம் பக்கத்து வீட்டால் நமக்கு ஏதோ ஒரு நெருக்கடி இருக்கலாம் நம்மளோட பழகிறவங்களோட ஒரு நெருக்கடி இருக்கலாம் ஏதோ ஒரு தொல்லை இருக்கலாம் அவங்களால நமக்கு தேவையில்லாத ஒரு டென்ஷன் இருக்கலாம் அவங்க ஒரு பிரச்சனையில் மாட்டினா நம்மளும் சேர்ந்து மாற்றா மாதிரி இருக்கலாம் அப்போ நம்ம அவங்க நம்ம ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்போம் அது ஒரு நெருக்கடியில் இருக்கும் அவங்க கட்டலன்னா நம்மளது அவங்க கட்டாம போயிட்டு இருப்பாங்க நம்மளும் சிக்கல்ல மாட்டுவோம்னு இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்ததுதான் நெருக்கடிங்கிறது வெறும் பண்ணது அப்போ அதுக்குதான் வந்து நான் சொன்னது இந்த சக்கரை இந்த இதுல வச்சு நம்ம பண்ணோம்னா அதெல்லாம் சேர்ந்து போகும் வெறும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை எனக்கு பணம் மட்டும்தான் அப்படின்னா நான் முதல்ல சொன்னது செய்யணும் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா இதுல வச்சு செய்யணும் இது நாடு சக்கரையோ அல்லது கருப்பட்டியில நம்ம செய்யறோம் அப்படின்னா அதையும் வந்து மூணு நாளைக்கு ஒரு வாட்டி மாத்திக்கினே இருக்கணும் மாற்றி நேருக்கணும் அதை எடுத்து ஒரு ஓரமாக போட்டால் எறும்பு சாப்பிட்டுடும் அந்த மாதிரி விஷயத்துக்கு பயன்படுத்திட்டு வரலாம் இந்த முறையில் செய்தால் நமக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும் மன நெருக்கடி சம்மந்தமான வெறும் கடன் தான் கேட்டீங்க ஆனால் மன நெருக்கடி சம்மந்தமான பிரச்சனையுமே இந்த தீரும் சரி இப்போ இதெல்லாம் ஓரளவுக்கு நம்ம இது எவ்வளோ நாள் இந்த பூஜை செய்யலாம் அப்படின்றது எந்த பூஜையாக இருந்தாலும் ஒரு மண்டலங்கிறது ரொம்ப அவசியம் ஒரு மண்டலம்னா நாற்பத்தி எட்டு ரொம்ப ரொம்ப அவசியம் அதுக்கு மேலே போலாம் இந்த ஒரு வஸ்து முதல்ல எப்படி அந்த ஒரு வஸ்து முடிச்சு முடிச்சது மாசத்துக்கு பயன்படுத்தலாம் பண்ணிட்டோம்னா ஒன்பது மாசத்துக்கு கொண்டு போகலாம் ஒன்பது மாசம் கழிச்சு நம்ம அதை எடுத்து எங்கேயாவது தண்ணியில் போட்டுவிட்டு வேற ஒன்று செஞ்சு வச்சுக்கணும் செஞ்சா அடுத்தது இதையே கண்டினியூவா கொண்டு போக முடியாது அதனால இந்த மாதிரி பண்ணலாம் இதுலயே இன்னொன்னு ஒரு ஒரு விஷயம் இருக்கு எப்படின்னா நமக்கு இப்ப ஒரு கடன் சம்பந்தப்பட்டவரை சந்திக்க போறோம் வாங்கிட்டோம் ரொம்ப பிரச்சனையா இருக்குது அவரை நம்மளால கட்ட முடியலன்னு நேரில் ஒரு நிலை ஏற்பட்டால் இந்த வஸ்து முடிச்சு எடுத்து ஒரு பையில வச்சுன்னு போகலாம் எடுத்து கையோட கொண்டு போகலாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை போயிட்டு பார்த்து பேசிட்டு வரலாம் வீரியம் கம்மியா இருக்கும் இவ்வளவுதான் அவங்களுடைய வீரியம் அதாவது அவங்க ரொம்ப திட்டம் இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்களேன்றது கடன் கொடுத்தவருக்கும் பிரச்சனையா தானே இருக்கும் அந்த மாதிரி வரும்போது அதோடைய வீரியத்தை குறைக்கிறதுக்கு இது ஒரு விஷயமா இருக்கா திரும்பியும் கொண்டாந்து வச்சுக்கணும் ஆனால் இதை கொண்டு போய் கொண்டு வர்றது ஆண்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை பெண்களாக இருந்தால் மாத விளக்கு காலம்லாம் இல்லாமல் இருக்கணும் அது ரொம்ப முக்கியம் இதை தீட்டுப்படாமல் பார்த்துக்கணும் பூஜை வாரத்தில் ரெண்டு நாள் பண்ணால் போதும் இன்னும் தினமும் பண்ணணும்னு அவசியம் இல்லை இந்த வெள்ளம் இது மாதிரி இருந்தாக்கா அதை மூணு நாளைக்கு ஒரு வாட்டி மாத்தணும் வெத்தலையாக இருந்தாலும் மூணு நாளைக்கு ஒரு வாட்டி மாத்தணும் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தோம்னா கடன் தீராத கடனும் சரி நமக்கு வந்து நெருக்கடியான விஷயங்களும் சரி எல்லாமே இது வந்து ஒரு நமக்கு ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயமா இருக்கும் கண்டிப்பா ஒரு மாற்றமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சால கிராமம் வழிபாடு கூட வந்து கடன் அடைகிறதுக்கு உதவியா இருக்கும் ஆமா ஆமா நான் தான் ஆக்சுவலா சாலை கடன் தீர்றதுக்கு சாலை கிராமம் வச்சு பண்ணணும்னு சொன்னதே முதல் முதலாக சொல்லப்பட்டது நான் தான் ஒரு எட்டு வருஷம் முன்னாடி இதை சொல்லியிருக்கேன் சாலு கிராமில் ஒரு பதினாறு ரகமான சாலை கிராமம் இருக்கு நம்ம அவ்வளோத்துக்கும் விவரம் சொல்ல வேணாம் கோழி முட்டை இருக்கு இல்லையா அந்த மாதிரி ஒரு சாலு கிராமம் இருக்கும் கோழி முட்டை நமக்கு வந்து வெள்ளை கலர்ல இருக்கும் அதுலயே கருப்பு கலர்ல இருக்கும் கொஞ்சம் சின்னதாக நாட்டுக்கோழி முட்டை மாதிரி இருக்கும் உதாரணத்துக்காக சொல்கிறோம் அது அந்த டைப் சாலுகிராம் அது வந்து இப்போ நம்ம கடையில் வாங்குகிறோம்னா ஒரு முந்நூறுவா ரேஞ்சிலேயே கிடைக்கும் அது ஒரு கல்வகை கல்வகை தான் அது அது முழுக்க முழுக்க கல்வகை தான் அது அது வந்து ஒரு முந்நூறுவா ரேட்டுக்கே கிடைக்கும் முந்நூறு சா இருக்குது முந்நூறுவா குறைஞ்ச வேலையிலே இருக்காது அதை வாங்கிக்கணும் அதை வாங்கினாலும் கடன் நிவர்த்திக்கு ரொம்ப பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் ரொம்ப ஒரு விசேஷம் அது ஆனால் சில பேருக்கு ஏன் அது என்னடா சாளுகிரமுன்னா வீட்டில் வச்சு பூஜை பண்ணக்கூடாதே வாங்கக்கூடாது வீட்டில் வைக்கக்கூடாது அது அப்படிலாம் சொல்லுவாங்க அதெல்லாம் கிடையாது அதெல்லாம் வேற வேற சாலு கிராமம் இருக்கு ஆனால் எல்லா சாலை கிராமம் வீட்டில் வைக்கலாம் அதனால் அது வீட்டில் இருந்தால் கவுச்சிதான் வெஜ் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அதெல்லாம் கிடையாது எந்த ஒண்ணுத்துலையுமே அப்படி கொடுக்கல பூஜைன்னு செய்யும் போது நம்ம சுத்தமாக இருக்கணும் பூஜைன்னு இல்லாத நேரத்தில் உங்க அவங்கவுங்க வாழ்க்கை சௌகரியப்படி எப்படி வாழ்ந்துக்கலாம் இவ்வளோதான் விஷயம் அதனால் எப்பவுமே அந்த வெஜிடேரியனுக்கும் நான் வெஜிடேரியனையும் கடவுளோடு முடிச்சே போட வேணாம் நான் சொல்லுவேன் அதை பற்றி நம்ம பேசணும்னா பின்னாடி பேசுவோம் இதில் சாலு கிராம் அதனால தாராளமாக வாங்கலாம் ஆன்லைன்லேயும் கிடைக்குது இப்போ நிறைய நாட்டு மருந்து கடைகள்லையும் இப்போ முதல்லலாம் கிடையாது இப்போல்லாம் சமீப காலத்தில் நிறைய கிடைக்குது அந்த சாலுகிராம் கிராம் திரும்ப சொல்கிறேன் அது வந்து ஒரு கோழி முட்டை மாதிரி இருக்கும் நாட்டு கோழி சின்னதாக இருக்கும் கருப்பு கலரில் இருக்கும் அது இவ்வளோ தான் அதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும்னா முதல்ல உப்பு தண்ணியில் அதை ஊற வைக்கணும் நம்ம வந்து ஒரு தண்ணி எடுத்து அதில் கல் உப்பை கலந்து உப்பு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அபிஷேகம் பண்ணி பாலில் போட்டு எடுத்து தொடச்சிட்டு அதை என்ன பண்ணணும் ஒரு டம்ளர் தண்ணி கண்ணாடி டம்ளரில் தண்ணி வச்சு அந்த தண்ணிக்குள்ளே போட்டுடணும் பொதுவாக எலுமிச்சம்பளத்தை போடுவாங்க தெரியுமா அந்த கடைங்களில் வியாபாரத்துக்கலாம் அந்த மாதிரி இதை எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டுடணும் வச்சுட்டு அதில் கொஞ்சம் சந்தனம் ஒரு பொட்டு வச்சு பூஜையை பண்ண வேண்டியதான் கடன் நிவர்த்திக்கான பூஜை ரொம்ப நல்லா வேலை செய்யும் தண்ணியை மூணு நாளைக்கு ஒரு வாட்டி மாற்றிக்கினே இருக்கணும் அந்த தண்ணியை என்ன பண்ணணும்னா எடுத்து வீடெல்லாம் தெளிச்சிக்கணும் வீடெல்லாம் தெளிச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப மாத்திக்கினே இருக்கணும் அது அப்படி பண்ணால் கடன் நிவர்த்தி ரொம்ப பலமாக வேலை செய்யும் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா அதே அதை விட இது ஒரு பர்சன்ட் அதிகம் இதுக்கு இதுலேயே இன்னொன்று அந்த சால் கிராம் ரொம்ப திறமையாக உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா அந்த கல் பாதி தண்ணியில் இருக்கணும் பாதி வெளியில இருக்கணும் அந்த மாதிரி ஒரு திறமையாக செட் பண்ணிக்கணும் அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது இப்படி வைங்க அப்படி வைங்கலாம் சொல்ல முடியாது அது அவங்களுடைய திறமை பாதி கல் தண்ணியிலையும் பாதி கல் வெளியில ஓப்பனில் அப்படி இருக்கணும் அப்படி வச்சு பூஜை செஞ்சா ரொம்ப பலனை கொடுக்கும் ஆனா அது மாதிரி செட் பண்ண தெரியாது ஏன்னா நம்ம ஏற்கனவே வீடியோ பேசிட்டு அது எப்படி எப்படின்னு நம்மளே கேட்கறாங்க அதெல்லாம் நம்ம சொல்லி இது பண்ணிட்டு இருக்க முடியாது ஒண்ணும் இல்லை நாங்க என்ன பண்ணுவோம்னா சின்ன கண்ணாடி டம்ளர் மெல்லிசா சின்னதா இருக்கும் அது இந்த கல்லை இப்படி வச்சோம்னா பாதியில நிற்கும் அது பாதி வெளியில இருக்கும் பாதி உள்ள இருக்கும் அதுல தண்ணி ஊத்தலாம் இல்லைன்னா சில்வர் டம்ளர் சின்ன கிண்ண மாதிரி உள்ள சில்வர் டம்ளர் இப்படி ஏதாவது செய்யலாம் இல்ல சில பேர் என்ன பண்ணுவோம் ஒரு கம்பியை கட்டி அதுல ஒரு ஹோல்ஸ் மாதிரி வச்சு அப்படியே வைப்பாங்க அதெல்லாம் அவங்கவுங்களுடைய திறமை அப்படி பாதி தண்ணிலையும் பாதி வெளியிலையும் இருந்ததுன்னா அவ்வளவு வந்து விசேஷம் கடன் அடைகிறதுக்கு உடனே வழிவகுக்கும் அது அந்த மாதிரி செய்யலாம் இதுலயே இன்னும் கூட இருக்கு இது இந்த சாலுகிராமம்னாலுமே மூணு கல் வச்சு வழிபாடு செய்தோம்னா அதாவது மூணு கல்லை வச்சு பண்ணோம்னா கடன் அடைகிறது ஒன்று அடையும் கடன் அடைக்கிறதுக்கான ஒரு ஒரு கல்லு வந்து வேலையை செய்யும் ஒரு கல்லு திரும்பவும் கடனாலே ஆக்காம இருக்கிறதுக்கான ஒரு வேலையை செய்யும் இன்னொரு கல்லு ஐஸ்வர்யத்துக்கு பலத்தை கொடுக்கும் அதாவது அந்த கடன் அடையிறதுக்கு வழிய வகுத்து கொடுக்கும் அது மூணு கல்லு லைனா வச்சு பண்ணலாம் மூணு கல்லு பண்ணும் போது நம்ம வந்து எப்படின்னா மூணு நாளைக்கு ஒரு பூஜை கண்டிப்பா பண்ணியாகும் மூணு கல்லு வச்சுட்டு இப்படி இப்படிதான் நம்ம வேணும் ஏன்னா சாலு கிராம பொறுத்த வரைக்கும் ஆண் தெய்வத்தோடைய வழிபாடுகள் அதில் பிரதானம் பெண் தெய்வத்தை விட ஆண் தெய்வ வழிபாடுகள் பிரதானம் அதில் எந்த தேவதையை வேணாலும் அவாகணம் பண்ணலாம் அவாகணம்னா தெரியுமா அதில் உட்கார வைக்கலாம் அதாவது ஹவாகனம்னா நம்ம எதை நினச்சி அதில் உட்காரணும் அந்த தேவதை உட்காரும் அதில் நீங்கள் மனசால மந்திரம்லாம் ஒன்றும் தேவையில்லை மந்திரமே இருக்கு அவசியம் இல்லை எனக்கு இந்த வழி இந்த விஷயம் கடன் அடையணும் எனக்கு ஏதாவது மீண்டும் கடன் வராமல் இருக்கிறதுக்கும் வழி செய்யணும் ஏன்னா இந்த கடன் அடைச்சிட்டு இன்னொரு கடன் வந்துடும் அப்படி இருக்கக்கூடாது அடுத்தது நமக்கான நல்ல வரவுக்கான விஷயம் இந்த மூணு கல்லை வச்சும் வழிபாடு செஞ்சால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அதுக்கு பூக்கள் வந்து நல்லா வாசன திரவியமான பூக்களை பயன்படுத்தணும் இது சால்கிராம் பூஜைக்கு அது அதே நேரத்தில் வாசன திரவியான அர்த்தர அந்த சால்கிராம் கல்லில் ரெண்டு ரெண்டு சொட்டு விடலாம் வச்சோம்னா நல்லா ஒரு அளவுக்கு வேலை செய்யும் க நீங்கள் நான் வெஜிடேரியன் வெஜிடேரியனுக்கு சம்மந்தம் இல்லை பூஜை செய்யும்போது மட்டும் நம்ம வெஜிடேரியனாக இருந்தால் போதும் பூஜையை முடிச்சுட்டு இப்போ உதாரணத்துக்கு காலையில் அந்த பூஜை பண்ணுறோம் பூஜை முடிச்சுட்டு போயிட்டு அவங்க எப்படி வேணாலும் அவங்களோட லைஃப் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் இது மாதிரி பண்ணாலும் இந்த இதே பலனை கொடுக்கும் நிச்சயமா இன்னைக்கு நிகழ்ச்சியில கடன் தீர்றதுக்காக எங்களுக்கு நிறைய குறிப்புகள் கொடுத்தீங்க எங்க நேர்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும் ரொம்ப நன்றி நன்றி வணக்கம் வாழ்க காமாக்கியா ருத்ரபீடம் இந்த யூடியூப் சேனல லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்